இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே இந்த நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் நெகேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற போது, பரலோகத்தின் தேவனானவர் காரியத்தை கைகூடி வரப்பண்ணுவார் என்று நெகேமியா சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் இங்கே வாசிக்க முடியும். நெகேமியா ஜனங்களை ஒன்று சேர்த்தார். எப்படி என்றால், நாம் சிறுமைப்பட்டிருக்கிறோம், நிந்தைக்குள்ளாகி இருக்கிறோம் என்று சொல்லி ஜனங்களை ஒன்றிணைத்த பின்பு எருசலேம் அலங்கத்தை கட்டுவோம் வாருங்கள் என்று சொன்ன மாத்திரத்திலே ஜனங்கள் அந்த நல்ல வேலைக்கு தங்கள் கைகளை திடப்படுத்தினார்கள். அப்பொழுது சன்பல்லாத்தும் தொபியாவும் கேசமும் இதை கேட்டபோது பரியாசம் பண்ணினார்கள், எங்களை நிந்தித்தார்கள். அதின்மத்திலே நாங்கள் சொல்லுகின்ற பொழுது பரலோகத்தின் தேவனானவர் காரியத்தை கைகூடி வரப்பண்ணுவார் என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். உலக பிரகாரமாக ஒரு அலங்கத்தை கட்ட ஆரம்பிக்கின்ற பொழுது நிந்தைகள், அவமானங்கள், பரியாசங்கள் என்ற வார்த்தையை நாம் பார்க்கிறோம். அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் இப்படி சொல்லுகிறார். 2 கொரிந்தியர் 12:10 நாம் வாசிக்கின்ற போது, கிறிஸ்துவின் நிமித்தம் எனக்கு வரும் பலவீனங்களிலும் நிந்தைகளிலும் நெருக்கங்களிலும் துன்பங்களிலும் இடுக்கண்களிலும் நான் பிரியப்படுகிறேன் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு நம்முடைய தேசத்திலே ஆத்துமாக்களை கட்டி எழுப்புகின்ற அந்த பணியிலே, ஆத்துமாக்களை ரட்சிப்புக்கு நேராக நடத்துகின்ற அந்த பணியிலே மிஷனரி இயக்கங்கள், மிஷனரி குடும்பங்கள், அப்போஸ்தலர்கள், தீர்க்கதரிசிகள், போதகர்கள், மேய்ப்பர்கள், இவாஞ்சலிஸ்டுகள், இன்னும் பரிசுத்தவான்கள், பரிசுத்தவாட்டிகள், தேவ மனிதர்கள் என்று சொல்லி அநேகர் எழும்புவதை நாம் பார்க்க முடியும். ஆனால் கிறிஸ்துவின் நிமித்தம் சிலர் நிந்திக்கப்படுவதையும் அவமானப்படுத்தப்படுவதையும் சிலர் துன்பப்படுத்தப்படுவதையும் அடிக்கப்படுவதையும் நம்முடைய தேசத்திலே நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். அது மாத்திரமல்ல, ஏன் இந்த நிந்தை, ஏன் இந்த அவமானம், ஏன் இந்த துன்பம் என்னவென்றால், சபையை குறித்ததான பக்தி வைராக்கியத்திலே கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக ஆத்துமாக்களை கட்டி எழுப்புகின்ற அந்த பணியிலே பலவிதமான இடையூறுகள், பலவிதமான பரியாசங்கள் எல்லாவற்றையும் நாம் கண்டிருக்க முடியும். குறிப்பாக வட இந்தியா தேசத்திலே அடிக்கப்பட்டு ரத்தம் சிந்துகின்ற ஒரு காட்சியை கூட நாம் சமீபத்திலே பார்த்தோம். வேதத்தினை வாசிக்கின்ற பொழுது ஆத்துமாக்கள் அழிந்து விடாதபடிக்கு, ஜனங்கள் தேவனற்றவர்களாக அழிந்து விடாதபடிக்கு, ஜனங்களை கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக கட்டி எழுப்புகின்ற அந்த பணியிலே ஜனங்களை கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக ஆவிக்குரிய மாளிகையாய் கட்டி எழுப்புகின்ற அந்த பணியிலே அநேக பரியாசங்கள், அநேக சன்பல்லாத்துக்கள், அநேக தொபியாக்கள், அநேக கேசமுக்களை நாம் பார்ப்பது உண்டு. ஆனால் எல்லாவற்றையும் தாண்டி பரலோகத்தின் தேவனானவர் காரியத்தை கைகூடி வர பண்ணுவார் என்ற ஒரு வார்த்தை நாம் நன்றாய் அறிந்து கொள்ள முடியும். ஒருவேளை நமக்கு முந்தின 2 அல்லது 3 ஜெனரேஷனுக்கு முந்தி நாம் பார்க்கின்ற பொழுது அநேக கிறிஸ்தவர்கள் இல்லை. ஆனால் இந்த நாட்களிலே நாம் பார்க்கின்ற பொழுது அநேக கர்த்தருடைய ஜனங்கள், ஆனால் எல்லாரும் அல்ல, பேர் கிறிஸ்தவர்கள், தேவனுடைய நாமத்தை தூசிக்கிறவர்கள், கிறிஸ்தவன் கிறிஸ்தவள் என்று சொல்லியும் ஒருவேளை துன்மார்க்கமாய் ஜீவிக்கிறவர்கள் அநேகரை நாம் பார்க்க முடியும். ஆனால் யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே கழுவப்பட்டு கர்த்தருடைய சபையிலே ஆவிக்குரிய மாளிகையாய் கட்டி எழுப்பப்படுகின்ற அந்த பணியிலே ஒருவேளை அநேகர் ரட்சிக்கப்பட்டு, அநேகர் ரட்சிக்கப்பட்டு, அநேகர் தேவனை ஆழமாய் அறிந்து பயனுள்ள வாழ்க்கை வாழ்ந்து நற்சாட்சி பெற்ற ஒரு அனுபவத்தை பெற்று அநேகர் வாழுவதை நாம் பார்க்க முடியும். அது நிமித்தமாகத்தான் திரளான கல்வி சாலைகள், திரளான மருத்துவமனைகள், குறிப்பாக குஷ்டரோகிகளுக்கென்றே மருத்துவமனைகள் என்று சொல்லி அநேக விதமான சமுதாய பணிகளை நாம் பார்க்க முடியும். எல்லாம் எப்படி ஏற்பட்டதென்றால், ஆதி காலத்திலே ரட்சிக்கப்பட்டவர்கள், ரட்சிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறவர்கள், சமீபத்திலும் ரட்சிக்கப்பட்டு இருக்கிறவர்கள் தேவனுக்காக செயல்படுகின்ற அனுபவத்தை நாம் பார்க்கிறோம். அதிலே அவர்கள் அடைகின்ற காரியங்கள் என்னவென்றால் பரியாசம், நிந்தை, அவமானம், துன்பம், இவற்றின் ஊடே கர்த்தருக்காக அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்துகின்ற அந்த பணியிலே, கட்டி எழுப்புகின்ற அந்த பணியிலே கர்த்தர் அநேகரை பயன்படுத்தி வருகிறார். எருசலேம் அலங்கத்தை கட்டும்படியாய் ஆண்டவர் நெகேமியாவை பயன்படுத்தினார். இன்றைக்கு நம்முடைய தேசம் கட்டி எழுப்பப்படும்படியாய் அநேக மிஷனரி இயக்கங்களை, அநேக தேவ மனிதர்களை கர்த்தர் பயன்படுத்தி கொண்டே இருக்கிறார். அதிலே பலவிதமான இடையூறுகள், பலவிதமான துன்பங்கள் அனுபவிப்பதை நாம் பார்க்க முடியும். இவை எல்லாவற்றையும் இயேசுவுக்காக சகித்து கொண்டேன் என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். எனவேதான் அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொல்லுகிறார், கிறிஸ்து உங்களில் உருவாகும் அளவும் கர்ப்ப வேதனைப்படுகிறேன் என்று சொல்லுகிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருக்கின்ற பொழுது ஆண்டவர் தேசத்திலே பெரிய காரியங்களை செய்கிறார். தேசம் தேவனை அறிந்து கொள்ளும் என்ற வசனம் நமக்குள்ளே பலமாய் நிறைவேறுகிறது. அநேகரை கிறிஸ்து இயேசுக்குள்ளாக கட்டி எழுப்புகின்ற பணியிலே இன்னும் தீவிரமாய் செயல்படுங்கள், தீவிரமாய் செயல்படுவோம். கர்த்தர் அநேகரை ரட்சிப்பார். நம்முடைய தேசம் இயேசுவுக்கு சொந்தமாகும். ஆண்டவர் அப்படிப்பட்ட அனுகூலத்தை நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன்.